ராஜீவ் கொலை வழக்கில் சிறையில் உள்ள பேரறிவாளன் உட்பட 7 பேரையும் விடுதலை செய்ய வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் தேசிய செயலாளர் டி. ராஜா கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விவசாயிகளின் கடன்களை தமிழக அரசு முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
பேசுகிறார். ஆனால் உண்மையில் இந்த 2 ஆண்டு கால ஆட்சியில் நடைபெற்றது என்ன என்பதை
அரசு வகுத்துள்ள விதிமுறைகளை மீறும் தனியார் பள்ளிகளை அரசே ஏற்க வலியுறுத்திய டி. ராஜா, கச்சத்தீவில் தமிழர்களின் பாரம்பரிய உரிமைகளை பறிபோய்விட்டதாக குறை கூறினார். மீனவர்கள் தாக்கப்படுவதை தடுக்க இலங்கை அரசுடன் மத்திய அரசு பேச்சு நடத்த வேண்டும் என்று டி. ராஜா கேட்டுக்கொண்டார். பேரறிவாளன் உட்பட 7 பேரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்றும் கூறினார்.
ஆயுள் தண்டனை சிறைவாசிகளை விடுதலை செய்யும் மாநில அரசின் உரிமையும் மறுக்கப்பட்டுள்ளது. இதனை முடிவுக்கு கொண்டு வந்து 25 ஆண்டுகள் சிறைவாசத்தை நிறைவு செய்திருக்கிற எஞ்சிய காலத்தில் அவர்களின் பெற்றோர்களோடு வாழ்ந்திட அவர்களுக்கு வழி செய்ய வேண்டும் என்ற தமிழக மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றிட வேண்டுமாய் மத்திய மாநில அரசுகளை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில நிர்வாக குழு கேட்டுக்கொள்கிறது.
மத்திய அரசின் பொருளாதார முடிவுகள் பொதுமக்களை பாதிக்கும் வகையில் உள்ளதாகவும் அமெரிக்க சார்பு கொள்கையாக மோடி அரசு செயல்படுவதாகவும் டி. ராஜா புகார் கூறினார்.